அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகனை எப்படி வழிபட வேண்டும், திருச்செந்தூருக்கு சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது, யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறை வழிபாட்டிற்கும் நம்முடைய ராசி நட்சத்திரத்தில் நெருங்கிய தொடர்பு இருக்குது. எந்த ராசிக்காரர்கள் என்னென்ன கோவிலுக்கு செல்ல வேண்டும், அதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை ஜோதிட சாஸ்திரங்களை கணித்து தந்திருக்காங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் சென்றால் யோகம் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானின் வழிபாட்டு தலங்களில் பல இருந்தாலுமே அதில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும். ஏனெனில் எந்த தலத்தில் தான் முருகப்பெருமானே குருவாக அமர்ந்து அருள்பாலிக்கிறார். நவ கிரகங்களில் குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனை வழங்கியிருக்கார். அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தான் இங்கு தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளையுமே குரு பகவானுக்கும் உண்டு என்று அருள் புரிந்திருக்காங்க. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டுமன்றி அங்கு அவர் குரு பகவானே அமர்ந்து அனைவருக்கும் அருளாசையும் புரிந்து வராங்க. இதுவே இந்த தலத்தினுடைய முக்கிய சிறப்பம்சமாக கருதப்படுது. குரு பார்வையின் கோடி நன்மை என்று பல மொழிகள் அனைவருக்கும் அறிந்தது. அப்படி இருக்கையில் முருகப்பெருமானே குருவாக இருக்கக்கூடிய இந்த தலத்தில் பெருமைகளை பற்றி கூற இதைவிட பெரிய வார்த்தைகள் ஒன்றும் இருக்க முடியாது. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டுமெனில் அவருக்கு குரு பகவானின் அருளாசி நிச்சயமாக தேவை. அத்தகைய அருளை வாழை வழங்கக்கூடிய ஒரு புண்ணிய தலமாக தான் tiruchendur kovil அமைஞ்சிருக்கு. இந்த தலத்தில் ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சென்று அவரை வழிபடுவதன் போது அவருடைய வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களை பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமின்றி அவர்கள் பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெறுவாங்க என்றும் சொல்லப்படுது. பொதுவாக மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த 6 ராசிக்காரர்களுமே திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான முழுமையாக வழிபட்டு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கை அவர்களே நினைத்து பார்த்த முடியாத அளவிற்கு மாறிவிடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் இந்த ராசிக்காரர்கள் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று கோவிலுக்கு செல்லும் போது அதனுடைய பலன் அபரிவிதமாக இருக்கும். அது மட்டுமின்றி இதில் மேலும் 2 ராசிக்காரர்கள் இன்னும் சிறப்பு பலன்களை பெற முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. தனுசு மற்றும் மீன ராசி இவர்களுடைய ஆதிபதியான தெய்வமான குரு பகவான். குருவின் ஆதிக்கத்தை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் குரு தலமாக திருச்செந்தூர் சென்றால் அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் ஒரு நல்ல நிலையை அடையும் என்று சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் 6 இடங்கள் இருக்கு. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, பழமுதிர்ச்சோலை சுவாமி மலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் 5 மலைப்பகுதிகளும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கிருக்கக்கூடிய ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என்று இலக்கியங்களில் பாடல் பெற்ற இதுவே பெயராக இருக்கு. அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் சிறப்புக்குரியதாக சொல்லப்பட்டிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்கான். முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்று அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படை தளபதியான வீரபாகுவ சூரபத்மனுக்கு தூது அனுப்பியிருக்காங்க. ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகருமாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானுடைய பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த tiruchendur kovil 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டு 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே 137 அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக 90 அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கு என்பதன் குறிக்கும் பேராக கோபுரத்தின் உச்சியில 9 கலசங்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலின் எதிர்ப்புறம் 2 மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறதாக சொல்லப்படுது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்கார்.
முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பாக இருக்கு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு சன்னதியில அருள் புரியறதாக சொல்லப்படுது. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாரதனை நடக்கிறதாக சொல்லப்படுது. அதே போல சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாரதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருக்கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடையை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வருவதாக சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் மணி ஒலிக்கப்படும். 100 கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவிலில் 9வது அறையில் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் அமைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. திருக்கோவிலில் மூலவருக்கு பின்பகுதியில் பாமரை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு. அங்கு செல்ல நம்ம தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும், கட்டணம் செலுத்தி அங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை நாம் தரிசிக்கலாம். அது தவிர முருகன் சன்னதிக்கு வலது புறத்தில் தாமரை மலர் அமைந்திருப்பதாக சொல்லப்படுது. பஞ்சலிங்க சன்னதியும் திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் அமைக்கப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தருவதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக கோவிலில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருப்பதால் அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு திசை கோபுரம் கட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய 4 கிணற்றுல நீராடுவதால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.